Hello friends, welcome to my Deen channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, டீ போடுறதுக்கு பால் எடுத்தேங்க. பால் வந்து திரிஞ்சு போச்சு. அதனால் இதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இன்றைக்கி சட்டுன்னு ஒரு பாயாசம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரிஞ்சு போன பால் பாயாசம் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ரவை எடுத்துக்கலாங்க. பாயாசத்துக்கு தேவையானது ரவை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சர்க்கரை நான் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். சேமியா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் ரவை, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேமியா. முந்திரியும் பாதாமும் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்லைஸில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். நெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதுமான அளவாக இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கடாய் வச்சுக்கோங்க. கடாய், வானொலி எதுவாக இருந்தாலும் ஓகே, பேனாக இருந்தாலும் ஓகே. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சூடேறினதும் நான் எடுத்து வச்சுருக்கிற 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேமியா, சேவரட் சேமியா இல்லை நார்மல் சேமியா, நீங்கள் எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு நெய்யில் நல்லா வறுத்து விட்டுருங்க. ஒரு 10 செகண்ட் போல் நெய்யில் நல்லா வறுத்து விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருக ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இந்தளவுக்கு சூப்பராக கலர் மாறி வந்த பிறகு நான் எடுத்து வச்சுருக்கிற 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த நெய்யிலே சேமியா ரவை எல்லாம் நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா வறுக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், வறுத்த பிறகு நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த பாதாம் முந்திரியும் வந்து கொஞ்சமாக சாப் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் அது நெய் கூடவே சேர்த்துட்டேன். அந்த சேமியா ரவை கூடவே சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்ட பிறகு இப்போ திரிஞ்சு போன பாலை வந்து அந்த தண்ணியெல்லாம், தண்ணியிலையும் நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. தண்ணியை வந்து வடிகட்டாமல் அப்படியே தண்ணியோடு சேர்த்திருங்க. பாருங்கள், இப்போ நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டியாகி வந்துடும். ரவை வெந்துடும். நம்ம நெய்யில் வறுத்துக்கனால குயிக்காக வெந்துடும். சேமியா வெந்துருச்சான்னு தொட்டு பார்த்துட்டு நீங்கள் சர்க்கரை சேர்த்திக்கோங்க. ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருக்குது, அதனால விட்டுட்டேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி சேர்த்துட்டு அவ்வளோதாங்க. சூப்பராக ஒரு பவுலில் சர்வ் பண்ணிவிட்டு சுட சுட சாப்பிட்டிங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியான ஒரு பாயாசம் சட்டுன்னு ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. வாங்க பவுலில் சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான பாயாசம், திரிஞ்சு போன பால் பாயாசம் ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டீன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.